Edappadi Palaniswami அவர்கள் அண்ணாமலை மாதிரியே யாத்திரை கிளம்பியிருக்காரு. அவர் தொடர்ந்து பொதுமக்களை சந்தித்து திமுகவை விரட்டடிக்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத மக்கள் கிட்ட பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் பஸ்ல பிரச்சாரம் பண்றத கண்டிப்பா நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அது மாதிரி அவர் பஸ்ல நின்னு பேசுறதையும் பஸ்ல நின்னு பிரச்சாரம் பண்றதையும் கேலி கிண்டல் பண்ற மாதிரி ஊபிஸ்கள் பேசுவாங்க இல்லையா, அதே மாதிரி அதே மாதிரி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் பேசியிருக்காரு. பயங்கரமா கேலி கிண்டல் பண்ணியிருக்காரு.
மாண்புமிகு பத்து தோல்வி பழனிசாமி அவர்களே, மக்கள் இனி ஒருபோதும் உங்களை நம்ப போறதில்லை. ஒரு திரைப்படத்தில் வரும், அதுக்கெல்லாம் நீ சரிபட்டு வரமாட்ட. அந்த மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு போலியா ஒரு பிம்பத்தை உருவாக்க ஒரு படம் இருக்கு. படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு, சுந்தரம் டிராவல்ஸ். அந்த மாதிரி பஸ்ஸை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாரு. இப்போ அந்த பஸ்ல இருந்து புகை வர்ற மாதிரி இப்ப ஒரு வாயிலிருந்து பொய்யும் அவதூறுமா வந்துகிட்டு இருக்கு. மக்கள் உங்களை நம்ப தயாரா இல்லை.
சுந்தரா டிராவல்ஸ்ல வர மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பண்றாரு அப்படின்ற மாதிரி பேசுறது அந்த கட்சியின் தலைவர் மட்டும் கிடையாது, திமுகவின் தலைவர் மட்டும் கிடையாது, இந்த மாநிலத்தின் முதல்வர் இத மாதிரிலாம் பேசிட்டு வர்றாரு. ஒரு கட்சியின் தலைவர், ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் இத மாதிரிலாம் பேசினாருன்னா, எதிர்கட்சி தலைவருக்கு மரியாதை தராம இது மாதிரி அநாகரிகமா பேசினாருன்னா, அவர் கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் இன்னும் எப்படி எல்லாம் பேசுவாங்க, எப்படி எல்லாம் நடந்துப்பாங்க? முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ஒரு கருத்துக்கு எப்பொழுதும் போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிரிச்சுக்கிட்டே ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணி விட்டாரு. திமுகவும் திமுக இருக்கக்கூடியவர்களும் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்றத அந்த பொதுமக்கள் முன்னாடியே போட்டு உடைச்சிருக்காரு.
அப்புறம் இன்னொன்னு பேசியிருக்கிறார், நான் பஸ்ஸில் வந்தா சுந்தரம் டிராவல்ஸ் வரும்னாரு. ஆமாப்பா, நான் என் விவசாயி, அப்படித்தான் வர முடியும். உங்க அப்பா மாதிரி என்ன கோடீஸ்வரன்? நீ கோடீஸ்வரன் இருந்த, உங்க அப்பா முதலமைச்சரா இருந்தாரு, உங்க அப்பா திமுக தலைவரா இருந்தாரு. உங்களுடைய ட்ரெஸ்ல மட்டும் எட்டாயிரம் கோடி இருக்குது, எட்டாயிரம் கோடி இருக்குது. கருணாநிதி குடும்பத்துக்கு ட்ரெஸ்ல எட்டாயிரம் கோடி வச்சிட்டு இருக்கிற நீ பென்ஸ் பஸ்ல வரலாம், ஹெலிகாப்டர்ல வரலாம், தனி விமானத்துல கூட இப்ப போயிட்டு இருக்கிற. நான் அப்படித்தான் வர முடியும், என்னுடைய நிலைமை அப்படித்தான். நாட்டு நடப்ப பேசுனா, நாட்டு நடப்ப பேசுன்னு சொன்னா நான் வர்ற பஸ்ஸை பத்தி பேசிட்டு இருக்கேன். பரவாயில்ல, இந்த நாட்டு மக்களுக்கு நான் பஸ்ல வர்றதை தெரிவித்ததுக்கு நன்றி.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு இந்த அசிங்கம் தேவையா? இந்த அசிங்கம் உங்களுக்கு தேவையா? இந்த அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஆல்ரெடி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பொம்மை முதல்வர் அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மாதிரிதான் எல்லாருமே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இத மாதிரிலாம் நீங்க அதிமுகவினரை சீன்ற மாதிரி பேசுனீங்கன்னா அவங்க பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? தேவையில்லாம வாயை விட்டு எதுக்குங்க இந்த மாதிரி அசிங்கப்படுறீங்க? ஆல்ரெடி உங்களை மக்கள் பயங்கரமா வெறுக்கிறாங்க. அதுக்கு நடுவுல நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறித்து இத மாதிரி தரந்தாழ்ந்து பேசுனீங்கன்னா எடப்பாடி அவர்கள் மீது தானே மக்களுக்கு சிம்பத்தி உருவாகும். அந்த சிம்பத்தி மூலியமா அவருக்கு தானே இன்னும் ஓட்டுகள் அதிகமா விழும். அப்படி இருக்கும் பொழுது எதுக்கு நீங்க தேவையில்லாம இது மாதிரிலாம் பேசிட்டு வரீங்க?
அதுக்குன்னு எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர்களை விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, விமர்சனம் பண்ணுங்க, ஆனா அதை நாகரிகமான முறையில பண்ணுங்க. இது மாதிரிலாம் பேசுறதுக்குன்னு உங்க கட்சியில நிறைய பேர் இருக்காங்க. நீங்க அந்த கட்சியின் தலைவர் மட்டும் கிடையாது, இந்த மாநிலத்தின் முதலமைச்சர். இந்த மாநிலத்தின் முதலமைச்சரா இருந்துகிட்டு நீங்க எதிர்கட்சி தலைவருக்கு மரியாதை இல்லாம இது மாதிரிலாம் பேசுனீங்கன்னா, அநாகரிகமா பேசுனீங்கன்னா உங்களை யாராச்சும் மதிப்பாங்களா? அந்த கட்சி தொண்டர்களாகட்டும் சரி, பொதுமக்களாகட்டும் சரி, உங்களை மதிப்பாங்களா? இது மாதிரியான விவகாரங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு அப்படின்ற மாதிரி திமுக அதிமுக மீது ஒரு கருத்தை வச்சிருந்தாங்க. திமுக சொன்ன அந்த ஒரு கருத்துக்கு பதிலடி தரும் வகையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் பேசுறேன், நான் பதிலடி தரேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஒரு கருத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பேசியிருக்காரு. எடப்பாடி பேசின அந்த ஒரு கருத்தானது இப்போ பாஜக மற்றும் அதிமுக இவங்க கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு. எடப்பாடி பேசின அந்த ஒரு கருத்தை நீங்களும் கொஞ்சம் பாருங்களேன்.
நாங்க ஒண்ணும் ஏமாளி அல்ல. அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெற்று தனி பெரும் ஆட்சி அமைக்கும். எங்களுக்கு கூட்டணி வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம். எதை பத்தியும் கவலைப்பட.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இத மாதிரியான கருத்துக்கள் பேசுறதுனால கண்டிப்பா அதிமுக கூட்டணிக்கு தான் பயங்கரமான பின் விளைவுகள் ஏற்படும். ஏன்னா இப்பதான் களத்துல அதிமுக பாஜக தொண்டர்கள் ஜெல்லாக ஆரம்பிச்சிருக்காங்க. இத மாதிரிலாம் நீங்க பேசுறதுனால அதிமுக பாஜக தொண்டர்களுக்கு இடையே என்ன நடக்கும்? மறுபடியும் பழைய மாதிரி அவங்க அடிச்சுக்க தான் ஆரம்பிப்பாங்க. ஸ்டாலின் அவர்களே நாங்க ஒண்ணும் ஏமாளிகள் கிடையாது அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு இல்லையா, அதுக்கான மீனிங் என்ன? ஏன் தேவையே இல்லாம இத மாதிரியான கருத்துக்கள் பேசி மறுபடியும் கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தணும்? எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த ஒரு தேவையில்லாத கருத்துக்கு நம்முடைய தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காரு. தரமான பதிலடியை கொடுத்திருக்காரு. அண்ணாமலை பேசினா அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை கொண்டு வந்திருக்கேன், அதை ஃபர்ஸ்ட் பாத்துருங்களேன்.
ஆட்சியில் பங்கு கொடுப்பதற்கு நாங்கள் ஒன்றும் ஏமாந்தது இல்லைன்னு சொல்லிட்டு இபிஎஸ் சொல்லியிருக்காரு. ஆனா தொடர்ந்து
நயினார் அண்ணனுடைய பேட்டி நான் பார்த்தேன். நம்முடைய தலைவர் நயினார் அண்ணன் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி அந்த பொருள் நான் பேசல, வேற ஏதோ பொருள்ல பேசினேன் அப்படின்னு சொன்ன பிறகு இந்த விஷயம் என்னை பொறுத்தவரை நான் முடிந்ததாக கருதுகின்றேன். காரணம், நயினார் அண்ணன் சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு அவர் தொலைபேசி மூலமாக அழைத்திருந்தார், நான் அந்த அர்த்தத்துல பேசல, நான் வேற ஏதோ அர்த்தத்துல பேசுறேன். ஆனா புத்தம் பொதுவாக உன்னை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் யாரையும் ஏமாற்றுகின்ற கட்சி கிடையாது. அதே நேரத்துல ஏமாறக்கூடிய கட்சியும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தன்மை இருக்கு. நாங்க யாரையும் ஏமாத்த மாட்டோம், நாங்க யாரையும் அடிச்சு பிடுங்க மாட்டோம், நாங்க எந்த கட்சியும் கீழே தள்ளி நாங்கள் வளர வேண்டும் என்று நினைப்பதில்லை. அதே நேரத்துல நாங்களும் ஏமாற மாட்டோம். அதனால இந்த விஷயத்தை பொறுத்தவரை நயினார் அவர்கள் சொன்ன பிறகு இந்த பிரச்சனை அது முடிந்ததாக, இது பிரச்சனைன்னு சொல்றதை விட பத்திரிகை நண்பர்கள் ஒரு பர்டிகுலர் இதை வந்து ஹைலைட் பண்ணிருந்தீங்க, அது மிஸ்கோட் ஆயிருச்சா இல்லை அர்த்தம் என்ன அப்படிங்கிறதுக்கு அவங்க தரப்புல விளக்கம் அளித்த பிறகு, எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூறிய பிறகு இதை பற்றி நான் இதற்கு மேல் பேசினால் சரியாக இருக்காது.
கடைசி கேள்வி, அதே போல தமிழ்
சார், நீங்க விளக்கம் கொடுத்துட்டீங்க. நீங்க அமித்ஷா சொல்றதுதான் மத்திய அமைச்சர் சொல்ற அமித்ஷா சொல்றதுதான் நாங்க பின்பற்ற முடியுங்கிறத சொல்றோம். அப்புறமும் தொடர்ந்து அதிமுகவை முன்வந்து ஆட்சியில் பங்கு விஷயத்தை பேசுறதுக்கான காரணம் என்ன?
அண்ணா, நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த கூட்டணி அமைப்பதில் இந்த கூட்டணி இந்த கூட்டணி அமைத்ததுல என்னுடைய பங்கு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லியிருப்பேன். ஸோ எங்களுடைய தரப்புல சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசுவாங்க. என்னுடைய முடிவுல நான் உறுதியாக தாங்க நான் இருப்பேன். நான் எப்பவுமே முடிவை மாற்றியது கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அரசியல் நிலைப்பாடு எதற்காக பாரதிய ஜனதா கட்சி தொண்டராக இருக்கின்றனோ அந்த நிலைப்பாடில் எந்த மாற்றம் இல்லை. அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் பதவியிலிருந்து அகற்ற வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தலைவர்களும் புரிந்து கொள்வார்கள். முதல்ல மாதிரி அரசியல் களம் இல்லை, கட்சிகளும் வலுவிழந்திருக்கிறார். ஒரு கட்சி தனிப்பட்ட முறையில அவங்க மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்க முடியுமா? எனக்கு தெரியலங்க, எனக்கு தெரியாது. திமுக தானாக தனியாக ஆட்சி அமைப்பாங்களா? தெரியாது. இன்னைக்கு திமுக ஆட்சி அமைப்பது மாதிரி எனக்கு தெரியல. மக்களுடைய கோபத்தை நான் பார்க்கிறேன். அதே போல எந்த ஒரு கட்சியும் தனியாக ஆட்சி அமைக்க முடியுமா? அல்ல கூட்டணி எல்லாம் சேர்த்து பலமாக எல்லா கட்சியினுடைய தொண்டர்களையும் உழைக்க வைத்து அதன் மூலம் ஆட்சிக்கு வர முடியுமா? அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு இரண்டாயிரம் தமிழகம் அல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலே ஒரு சாட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரு சாட்சி. எந்தெந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு என்பது எல்லோருக்குமே தெரியுங்க. ஆனால் நான் யாரையும் குறைத்து மதிப்பிடவில்லை. அதே நேரத்துல மற்ற கட்சிகளும் இன்னொரு கட்சியை குறைத்து மதிப்பிட வேண்டாம் என்றுதான் சொல்லுகின்றேன். இது பரஸ்பரம் எல்லா கட்சியும் இன்னொரு கட்சியை சகோதரத்துவமாக பார்க்கும் பொழுது எல்லா கட்சிகளும் இன்னொரு கட்சிக்கு உதவி பண்ணுவாங்க. இதை பொறுத்த வரைக்கும் சகோதரத்துவமாக எல்லோரும் வளர வேண்டும், எல்லோரையும் வளர்த்தி செல்ல வேண்டும் என்பதுதான் இதுல நோக்கம், இதுல எண்ணம். அதனால இதுல வந்து தேவையில்லாத விஷயங்களை நான் பேச வேண்டாம் என்று நினைக்கின்றேன். அது பேசினாலும் அது தவறு. காலம் இருக்கிறது, காத்திருங்கள். அதே நேரத்தில் அது யார் சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசியிருந்தார்களோ அவர்களுடைய பொறுப்பு, அதற்கு காத்திருப்போம்.
தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு கட்சி வந்து எங்களோட கூட்டணியில இணையத்துக்கு வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் ஒரு தனியார் தொலைக்காட்சி கொடுத்து பேட்டியில சொல்லியிருக்காரு.
அண்ணா எனக்கு தெரியாதுங்கண்ணா, நான் எந்த பேட்டியும் பார்க்கல, யார் கொடுத்த பேட்டியும் பார்க்கல. நீங்க நேரா ஒரு கேள்வி கேட்குறீங்க, நான் ஒரு பேட்டி பார்த்துருந்தா நான் பதில் சொல்லலாம். நீங்க கேட்குற கேள்விக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை பத்தி நான் சொல்றேன்.
இதுல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பல விஷயங்கள் பேசியிருந்தாலும் நாம எல்லாருமே கூர்ந்து கவனிக்க வேண்டியது, இந்த கூட்டணி அமையறதுக்கு நான் ஒண்ணுமே பண்ணல, என்னுடைய பங்கு பெருசா இதுல எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொன்னார் இல்லையா, அந்த ஒரு பாயிண்ட் தான். ஏன்னா நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் சொல்ற ஒரே பாயிண்ட், அதிமுக கூட நம்ம கூட்டணிக்கு போக வேணாம், திமுக கூட நம்ம கூட்டணிக்கு போக வேணாம், இந்த திராவிட கட்சிகளே நமக்கு வேணாம், நாம தனித்து நிக்கலாம், தனியா நம்முடைய அரசியல் பவரை நம்ம காட்டலாம், நாம தனியா வந்தா மட்டும்தான் நம்முடைய தொண்டர்கள் தமிழக மக்கள் நம்மளை ஏத்துப்பாங்க அப்படின்ற ஒரு கருத்து தான். அதாவது பாஜக தலைமையில ஒரு கூட்டணி அமைக்கணும், பாஜக முன்னிலையில அந்த ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்றதுதான் அண்ணாமலை அவர்கள் அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. What ever, நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் அப்போவே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார் இல்லையா, பாஜகவுடைய இலக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல்னு.
சோ அதுக்காக தான் எல்லாருமே வேலை பார்க்கறாங்க போல. இன்னொரு முக்கியமான பாயிண்டையும் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் இங்க பேசியிருப்பாரு. அவர் சொன்ன அந்த கருத்தானது நூத்துக்கு நூறு சரியான கருத்து. அது என்னன்னா, எம்ஜிஆர் காலத்தோட தனி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கிறது அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சு. அதிலும் ஜெயலலிதா, கருணாநிதி மாதிரியான பெருந்தலைவர்கள் போனதுக்கு அப்புறமா தனி பெரும்பான்மை அப்படின்ற பேச்சுக்கே இடம் இல்லாம போயிடுச்சு. சோ இதுக்கப்புறமா கூட்டணி இல்லாம ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் இல்லையா, அது நூத்துக்கு நூறு சரியான கருத்து தான். இப்போ இந்த தனி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கிறத பத்தி கொஞ்சம் நாம பார்க்கலாம். அதிமுக இருக்கு இல்லையா, அவங்களாச்சும் நாடாளுமன்ற தேர்தல்ல தனியா நின்னு எந்த ஒரு கூட்டணியுமே வைக்காம ஜெயலலிதா அவர்கள் தனியா நின்னு ஃபுல் ஸ்வீப் பண்ணதை நாம பார்த்திருந்தோம். ஆனா திமுக இதுவரைக்கும் எந்த தேர்தலுமே கூட்டணி இல்லாம நின்னதே கிடையாது. பாவம் அவங்களால கூட்டணி இல்லாம ஆட்சியே அமைக்க முடிஞ்சது இல்ல. இதுதான் இப்போதைய கலை யதார்த்தமா இருக்கு. ஆனா இதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம, அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் இது மாதிரிலாம் பேசிட்டு வராருன்னு தான் உண்மையாலேயே புரியல. அவர் அது மாதிரி பேசியிருந்தாலும், அவர் பேசின அந்த ஒரு கருத்துக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தாலும், what ever Annamalai அவர்கள் அந்த ஒரு விஷயத்துக்கு தக்க தகுந்த பதிலடியை கொடுத்திருக்காரு. அதிமுக மட்டும் இல்லாம திமுகவே வெற்றி செஞ்சிருக்காரு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இளதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தமிழகம் எப்படி கொலை நகரமா மாறி இருக்கு அப்படிங்கிறது தனம் தனம் செய்தி பாக்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வழிப்பறி, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், போதைப் பொருள் கடத்தல், சிறுவர்கள் மீதான பாலியல் தாக்குதல்கள், அரசியல் கொலைகள், நீதிமன்றம் மற்றும் காவல் நிலைய வளாகங்களுக்குள்ள நடக்கக்கூடிய கொடூரமான கொலைகள், இதை மாதிரின்னுட்டு ஏகப்பட்ட அசம்பாவிதங்கள், கொடூரமான அசம்பாவிதங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. ஒரு பக்கம் ஊழல் தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல தமிழகத்துல இது வரைக்கும் பெருசா நடக்காத, பெருசா பேசும் பொருளா இல்லாத உடல் உறுப்பு திருட்ட வர ஆரம்பிச்சுட்டானுங்க. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த குற்ற சம்பவங்கள் முதல் இப்போ சொன்ன இந்த உடல் உறுப்பு திருட்டு வரைக்கும் எல்லா இடத்துலயுமே திமுகவை சேர்ந்தவருடைய பங்கு நிறையவே இருக்கு. அதுலயும் முக்கியமா இப்போ இந்தியா முழுக்க பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கிறது இந்த திமுக காரங்க பண்ண உடல் உறுப்பு திருட்டு தான். அது பற்றி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, எப்படி திமுகவை புரட்டி போட்டு அடிச்சு வெளுத்து விட்டுருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ணாமலை அவர்கள் போட்ட அந்த ஒரு ட்வீட்டை நான் உங்களுக்கு இங்க சைட்ல போறேன், தயவு செய்து பாருங்க. நாமக்கல்லில் விசைத்தறி தொழிலில் ஈடுபட்டுள்ள ஏழை மக்களின் வறுமையை பயன்படுத்தி திமுக நிர்வாகி திராவிட ஆனந்தன் என்ற நபர் மூலம் நடைபெற்றுள்ள கிட்னி திருட்டு நாட்டையே அதிர வைத்துள்ளது. குறிப்பாக மணச்சநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைத்தும் திமுகவினருக்கு தொடர்புடைய இன்னும் சில மருத்துவமனைகளில் வைத்தும் தான் தங்களுடைய கிட்னி எடுக்கப்பட்டது என்று பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். இது குறித்து செய்திகள் வெளிவந்து ஐந்து நாட்கள் ஆகியும் கிட்னி திருட்டில் புரோக்கராக செயல்பட்ட திமுக நிர்வாகி திராவிட ஆனந்தனை திமுக அரசு கைது செய்யவில்லை. தனிப்படை அமைத்து தேடி வருவதாக காவல்துறை கூறி வருகையில் அந்த நபர் அவரது வீட்டருகே இருசக்கர வாகனத்தில் சுற்றித் திரியும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன.
தமிழகத்தில் பாலியல் குற்றங்கள், கொலை, கொள்ளை என பெரும் குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் பெரும்பாலும் திமுகவினராக இருக்கின்றனர். திமுக அரசு தங்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் காப்பாற்றிவிடும் என்ற நம்பிக்கையே அவர்கள் இத்தனை தைரியமாக குற்ற செயல்களில் ஈடுபட காரணம். அதனை மீண்டும் மீண்டும் நிரூபிப்பது போல செயல்படுகிறது முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள தமிழக காவல்துறை. தமிழகத்தில் கந்து வட்டி தடை சட்டம் உள்ளது. ஆனால் நாமக்கல் மாவட்டத்தில் கிட்னி திருட்டால் பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் கந்து வட்டி கடனை தீர்க்கவே சட்டவிரோதமாக கிட்னி விற்பனை செய்ய முன்வந்ததாக தெரிவிக்கின்றனர். விசைத்தறி தொழிலாளர்களின் வறுமையை பயன்படுத்தி அவர்களை கந்து வட்டிக்கு உள்ளாக்கி பின்னர் கிட்னி திருடும் கும்பலில் சிக்க வைத்தது என இந்த ஒட்டுமொத்த வலைப்பின்னலும் பலத்த சந்தேகத்தை எழுப்புகிறது. உடல் உறுப்பு திருட்டு என்பது உலக அளவிலான பெரும் குற்றங்களில் ஒன்று. ஆனால் நாமக்கல் மாவட்டத்தில் கிட்னி திருட்டு குறித்த செய்தி வெளிவந்து ஐந்து நாட்கள் ஆகியும் திமுக அரசு இத்தனை மெத்தன போக்கில் செயல்படுவது இந்த குற்றத்தில் திமுக புள்ளிகளுக்கு உள்ள தொடர்பை உறுதிப்படுத்துவதாக உள்ளது. திமுக நிர்வாகி திராவிட ஆனந்தன் தனிநபராக இதனை செய்திருக்க வாய்ப்பில்லை. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இனியும் தாமதிக்காமல் உடனடியாக சிறப்பு புலனாய்வு படை அமைத்து இந்த குற்றங்கள் குறித்து விசாரணை செய்வதோடு இதில் தொடர்புடைய நபர்கள், மருத்துவமனைகள் என அனைவர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்துகிறேன். அண்ணாமலை சொல்லிட்டார்ல, இதுக்கப்புறமா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடுமையான நடவடிக்கை எடுத்துதான் மறுவேலையை பார்ப்பாரு. அது எப்படிங்க இந்த திமுக அரசு இது மாதிரிலாம் பண்ணும்? கள்ளசாராய மரணம் ஞாபகம் இருக்குங்களா? அந்த கள்ளசாராய மரணத்துக்கு காரணமா இருந்த திமுக நிர்வாகியை ஜெயில போட்டிருந்தாங்க. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடிதான் அவர் பெயில் வாங்கி வெளியே வந்திருக்காரு. அந்த கள்ளசாராயத்தை குடிச்சு செத்து போனவங்களுக்கு நம்முடைய தமிழக அரசு சார்பாக காசெல்லாம் வேற கொடுத்தாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் நேர்ல வேற போய் பார்த்தாரு. ஆனா அந்த கள்ள சாராய மரணத்துக்கு காரணமா இருந்த அந்த திமுக நிர்வாகிய, குட்டின்னு நினைக்கிற அவன் பேரு, அவன் மீது ஏதாச்சும் கடுமையான நடவடிக்கையை எடுத்தாங்களா? கள்ளசாராய மரணம் மட்டும் கிடையாதுங்க. அண்ணாமலை அவர்கள் இதுல சொல்லியிருக்காரு இல்லையா, இந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் குற்றங்கள் இது மாதிரியான விஷயங்கள்ல திமுகவினருடைய ஈடுபாடு அதிகமா இருக்கு. திமுகவை சேர்ந்தவர்கள் தான் தைரியமா இது மாதிரியான விஷயங்கள் பண்றாங்கன்னு. அது உண்மைதான், அது முற்றிலும் உண்மையான கருத்து தான். ஏன்னா இந்த ஜாஃபர் சாதிக்க நீங்க பாத்திருப்பீங்க, போதை பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்க பத்தி நீங்க பாத்திருப்பீங்க. அவனுடைய கூட்டாளி ஆடு அமீர் இருக்கா இல்லையா, அவன் எவ்வளவு தைரியமா எவ்வளவு சுதந்திரமா வெளியில சுத்துறான் பாருங்க. ஆனா உனா ஏதாச்சும் ஒரு பிரஸ் மீட்டை வச்சு ஏகப்பட்ட விஷயங்களை பத்தி பேசிட்டு வந்துட்டு இருக்கான். ஹிந்து மக்கள் ஏதாச்சும் பண்ணாங்கன்னா அதுக்கு எதிராக மனித சங்கிலி போராட்டத்துல எல்லாம் ஈடுபடுறான். அந்த ஆடு அமீர் மீது இவங்க ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தாங்களா? ஜாஃபர் சாதிக் இருக்கான் பாருங்க, அவனுக்கே பாத்தீங்கன்னா பெயில் கிடைச்சிச்சு, அவன் வெளியில வந்துட்டான். இத மாதிரி பெருங்குற்றங்களை ஈடுபடுறவங்க மீது இந்த திமுக அரசு பெருசா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறதே இல்லை. ஆனா சோசியல் மீடியால இந்த பேஸ்புக்ல, ட்விட்டர்ல திமுகவை விமர்சனம் பண்ணி யாராச்சும் கருத்துக்கள் தெரிவிச்சாங்கன்னா அவங்கள தீவிரவாதிகளை கைது பண்ற மாதிரி காலங்காத்தால வந்து கைது பண்ணிட்டு தூக்கிட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் போதாதுன்னு இப்போ இத மாதிரி வேற நடக்குது.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் விஸ்வரூபம் எடுக்கும் கிட்னி திருட்டு விவகாரம். கடனை திருப்பி செலுத்த முடியாத விசைத்தறி தொழிலாளியை நிதி நிறுவன ஊழியர்கள் மிரட்டும் வீடியோ.
கடனை செலுத்த முடியாத இந்த விசைத்தறி தொழிலாளிய இவனுங்க எப்படி மிரட்டுறானுங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி அந்த மக்களின் ஏழ்மையை பயன்படுத்தி உடல் உறுப்புகளை வேற திருடுறானுங்க திருட்டு பசங்க. இதை விட மோசமா இன்னொரு நிகழ்வு வேற நடந்திருக்கு, நம்ம தமிழகத்துல தான் நடந்திருக்கு. இது குறித்தான விஷயங்களை பொதுவெளியில எல்லாருமே பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமாகவும் இந்த தமிழக அரசும் சரி தமிழக காவல்துறை சரி பெருசா எந்த ஒரு நடவடிக்கையும் இப்போ வரைக்கும் எடுக்கவே இல்லை. ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி ஒரு செய்தியை பார்த்திருப்பீங்க. மயிலாடுதுறை டிஎஸ்பி அவர் வீட்டுல இருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு நடந்தே போறதை நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன் இது மாதிரி நடந்து போறீங்க, உங்களுக்கு அரசாங்கம் வாகனம் தரலையா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்கும் பொழுது அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள் உண்மையாலேயே பல பேரை பகிரடைய வச்சிருந்தா நம்ம சொல்லணும். அவரு திமுக அமைச்சர் முதல் எஸ்பி வரைக்கும் எல்லார் மேலையும் குற்றச்சாட்டுகள் அடுக்கி வச்சிருந்தாரு. அவர் பேசின அந்த விஷயங்கள்லாம் வெளியில வந்ததுக்கு அப்புறமா தமிழக மக்கள் என்ன தெரியுமா பேச ஆரம்பிச்சாங்க, ஒரு அரசு அதிகாரி நேர்மையா இருக்கிறத பார்த்து அதை பிடிக்காம அவர் எப்படியாச்சும் கரப்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த திமுக அரசு எப்படிலாம் அவரை மென்டல் டார்ச்சர் பண்றாங்க பாருங்க, இவரு மாதிரியே இன்னும் எத்தனை பேரை இந்த திமுக அரசு மென்டல் டார்ச்சர் பண்ணிருக்கோம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. இதுக்கு நடுவுல மயிலாடுதுறை டிஎஸ்பி பேசின அந்த விஷயங்கள் பெரிய அளவுல வைரலா போனதுக்கு அப்புறமா அவரை சஸ்பெண்ட் வேற பண்ணிருந்தாங்க. அப்படி அவரை சஸ்பெண்ட் பண்ண உடனேயே அந்த இடத்துல என்ன தெரியுமா நடந்தது, இதுதான்.
மயிலாடுதுறை மதுவிலக்கு டிஎஸ்பி சுந்தரேசன் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட அடுத்த நாளே கள்ளச்சந்தையில் மது விற்பனை படுஜோர் என தகவல் வெளியாகியிருக்கிறது.
மனுஷன் இத மாதிரி கள்ள மதுவுக்கு எதிராகத்தான் போராடினாரு. இத மாதிரி கள்ள மது விற்பனை பண்றவங்க மீது தான் நடவடிக்கை எடுத்தாரு. அத மாதிரி நடவடிக்கை எடுத்ததுனாலதான் இவர் மீது அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கு. பாருங்க, இப்ப அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அவரை சஸ்பெண்ட் பண்ண உடனேயே அந்த இடத்துல இந்த கள்ள மதுவானது ஜோரா விற்பனை ஆகிட்டு வருது. அரசு அதிகாரிகள் லஞ்சம் வாங்குறாங்க, அரசு அதிகாரிகள் இங்க நடக்கக்கூடிய தப்புகளை பெருசா தட்டி கேட்கவே மாட்டேன்றாங்க. எவ்வளவு பெரிய அக்கிரமங்கள் அவங்க கண்ணு முன்னாடியே நடந்தாலும் அவங்க பார்த்துக்கிட்டு அமைதியா தான் இருக்காங்க. எந்த ஒரு நடவடிக்கையும் அவங்க எடுக்கிறதே கிடையாது அப்படின்ற மாதிரியான பல குற்றச்சாட்டுகளை நாமளே நிறைய அரசு அதிகாரிகள் மீது எடுத்து வச்சிருப்போம். பட் ரியாலிட்டி அப்படிங்கிறது முற்றிலும் வேற மாதிரி தாங்க இருக்கு. ஒண்ணும் இல்ல, பெருசா நீங்க எதுவும் போய் ரிசர்ச் எல்லாம் பண்ண வேண்டாம். இந்த மணல் கடத்தல தடுக்க பார்த்த விஏஓ முதல் பல அரசு அதிகாரிகளை இங்க இருக்கக்கூடிய சமூக விரோத கும்பல்கள் எப்படி கொடூரமான முறையில கொன்னானுங்க. நான் லாரியில மணல் திருடுறத நீ தடுக்கிறியான்னு சொல்லி அந்த மணல் லாரியிலேயே ஏத்தி அரசு அதிகாரிகளை கொன்னு இருக்கானுங்களா இல்லையா? அரசு அதிகாரிகள் நேர்மையா வேலை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் இத மாதிரி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் சமூக விரோத கும்பல்களும் அவங்கள நேர்மையா இருக்க விடுறது இல்ல. நான் பண்றதுதான் பண்ணுவேன், நீ அதை கண்டுக்க கூடாதுன்னா நான் உனக்கு காசு வேணா தரேன், லஞ்சம் வேணா தரேன்னு சொல்லிட்டு லஞ்சத்தையும் கொடுக்குறானுங்க. இல்ல எனக்கு இந்த காசுலாம் வேணாம், நான் காசுலாம் வாங்க மாட்டேன், லஞ்சம்லாம் வாங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி நீ சொன்னேன்னா பரவாயில்ல, நான் உனக்கு காசு தர மாட்டேன். ஆனா நான் பண்ணக்கூடிய இது மாதிரியான செயல்களை, இது மாதிரியான வேலைகளை நீ தடுத்தேன்னா நாங்க உங்களை போட்டுருவோம் அப்படின்ற மாதிரிதான் இந்த சமூக விரோத கும்பல்கள், முக்கியமா கனிம வளத்தை திருடுறானுங்க இல்லையா, அவனுங்க பண்ணிட்டு வரானுங்க. சி இந்த அரசு அதிகாரிகள் மட்டும் என்ன வானத்திலிருந்து குதிச்சாங்களா, இல்லைன்னா இந்த பூமியை பொளந்துகிட்டு மேல வந்தாங்களா? அவங்களும் நம்மள மாதிரிதான் சாதாரண சராசரி மனிதர்கள் தான். அவங்களுக்கும் ஃபேமிலிகள் இருக்கு. இந்த சமூக விரோத கும்பல்கள், கனிம வளத்தை திருடுற கும்பல்கள், இவனுங்க அவங்களெல்லாம் மிரட்டினாங்கன்னா, கொலை பண்ணானுங்கன்னா அவங்க என்னங்க பண்ணுவாங்க?
சோ இந்த மக்கள் மாறுற வரைக்கும் அரசியல்வாதிகள் மாற மாட்டாங்க. அரசியல்வாதிகள் மாறுற வரைக்கும் அரசு அதிகாரிகள் மாறவே மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலின் பொழுது நடந்த தேர்தல் பிரச்சாரத்துல நீங்க ஒரு விஷயத்த பார்த்திருப்பீங்க. செந்தில் பாலாஜி அவர் பேசின விஷயத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. நாம ஆட்சிக்கு வந்தா அடுத்த பத்து நிமிஷத்துல நீங்க மணலை திருடலாம், நீங்க மணலை கொண்டு போகலாம், மணலை நீங்க எடுத்துக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. மீறி எந்த அதிகாரியாச்சும் உங்களை தடுத்தாங்கன்னா அந்த அதிகாரியே அந்த இடத்துல இருக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி வெளிப்படையா பொது வெளியில தேர்தல் பிரச்சாரத்துல செந்தில் பாலாஜி பேசியிருக்காரு. இதெல்லாம் நாம பார்த்தோம் தானே. இதையும் மீறி ஒரு சில நேர்மையான அரசு அதிகாரிகள் அந்த கனிம வள திருட்டை தடுக்க பார்த்தாங்கன்னா அந்த அரசு அதிகாரிகளை போட்டுடுறாங்களே. இங்க இன்னொரு விஷயத்தையும் நாம கண்டிப்பா பேசியாகணும். இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட அரசியல்வாதிகள் அவங்க மாறினது மட்டும் இல்லாம, அவங்க கரப்ட் ஆனது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் கரப்ட் ஆக்கியிருக்காங்க. அறுபது எழுபது வருஷம் ஆட்சி செஞ்சு ஒட்டுமொத்த தமிழக மக்களையுமே மாத்தி வச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஏத்த மாதிரி தமிழக மக்களை மாத்திட்டாங்க. காசு வாங்கிட்டு ஓட்டு போடுற ஒரு பெரிய கும்பல் இப்போ வரைக்கும் தமிழகத்துல இருக்குதானே. இதெல்லாம் மாறுற வரைக்கும் இங்க எதுவுமே மாறாது. ஃபர்ஸ்ட் நாம மாறணும், அப்புறமா தான் இந்த அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் இவங்க எல்லாருமே மாறுவாங்க. சோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.